இந்த டிகிரி நல்ல மண்டு அடிக்கடி எனக்கு ஒரு கேள்வி வரும். ரெண்டு டிகிரி கம்பினேஷன் தந்துருப்பாங்க, இது எது நல்ல மண்டு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இல் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னட்ட கேட்குற மிக கஷ்டமான கேள்வி, எனக்கு பதில் சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கிற கேள்வி அதுவாக தான் இருக்கும். எதை வச்சு கொண்டு நல்ல மண்டு சொல்லலாம்? சில நேரம் வந்து ஒரு ஜென்ரல் டிகிரியே ஒரு கௌரவ பட்டத்தையும் அதாவது சொல்லுவாங்க, இதுல எது நல்ல மண்டு சொல்லுங்கண்டு. அல்லது ஒரு தனியார் துறையால் வழங்கப்படுற ஒரு பட்டப்படிப்பையும் அல்லது கவர்மெண்டால வழங்குற பட்டப்படிப்பையும் கேட்பாங்க. அல்லது பல்கலைக்கழகங்கள், இந்த பல்கலைக்கழகத்துல டிகிரியா இந்த பல்கலைக்கழகத்துல டிகிரியா நல்ல மண்டு சொல்லுவாங்க. ஆக கஷ்டமான விஷயம் அதுதான். உங்களோட தேவை என்னன்றது இதுல முக்கியமான விஷயமாக இருக்கும். இப்ப பலருக்கும் ஒரு பயம் இருக்கும், இப்ப வார டிகிரி வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருக்கு, வேலை கிடைக்கும், அந்த நாளையே கொஞ்சம் ஓல்டான ஒரு பேர் உள்ள டிகிரி வந்து வேலை கிடைக்காதுன்னு சொல்லி. இப்ப இதுக்காக நான் உங்களுக்கு ஒரு வேகன்சி என்று கால் ப ஒரு கால் பண்ண வேகன்சி, அதாவது டயலாக் கம்பெனியால கால் பண்ணப்பட்ட ஒரு விளம்பரத்தை வந்து உங்களுக்கு இப்ப காட்டுறேன். இப்ப இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்கிற ரிக்குவயர்மெண்ட்ல வந்து மார்க்கெட்டிங் டிகிரி இருந்தால் அல்லது மேனேஜ்மெண்ட் டிகிரி இருந்தால் அல்லது டேட்டா சயின்ஸ் டிகிரி இருந்தால் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம். அப்போ நீங்கள் மார்க்கெட்டிங்கோ மேனேஜ்மெண்ட் ரெண்டா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி வந்து இருந்தது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்லையும் வந்து மேனேஜ்மெண்ட் டிகிரி வந்து இருந்தது. டேட்டா சயின்ஸ்ன்றது ஒரு கொஞ்சம் காலமாக வந்து ட்ரெண்டிங்கால போகிறது. அப்போ இதற்காக வந்து மேனேஜ்மெண்ட் வேண்டாம் என்று சொல்லவும் இல்லை, டேட்டா சயின்ஸ் இன்றைக்கு வந்ததுன்றதால டேட்டா சயின்ஸ் தான் வேணும் என்றும் சொல்லலை. அப்போ நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, ஓகே, சில வேலைகளுக்கு வந்து பாதைகள் தான் இந்த பட்டப்படிப்பு அமைத்து கொடுக்கும்ன்றதை நீங்க மறந்துடக்கூடாது. ஸோ அப்போ அந்த டிகிரியில இருக்கிற விஷயங்களை வந்து நீங்க உள்வாங்குவதன் மூலமாக உங்களால வேலை செய்யக்கூடிய ஆற்றலை வந்து வளர்த்து கொள்றது தான் நீங்க மிக முக்கியமான விஷயமா இருக்கு. சரி, இப்படி ஒன்று இருக்கக்குள்ள நீங்க இந்த காம்படிஷன்ல எப்படி ஜெயிக்க போறீங்க? அடுத்த கட்டமாக அவங்க கேட்குற விஷயங்கள் என்ன? இல்ல பாத்தீங்கன்னா கவனிச்சு பார்த்துருப்பீங்கன்னா எக்ஸல் ஸ்கில், அட்வான்ஸ் எக்ஸல் ஸ்கில்லும் வந்து கேட்டிருக்கிறாங்க. பலருக்கும் வந்து இந்த எக்ஸல்ண்டா பயம் ஒன்று இருக்குது, அல்லது இப்போ ஏஐ வந்துட்டு நமக்கு எக்ஸல் ஸ்கில் தேவையில்லைன்னு ஒரு சிலர் நினைச்சிருப்பீங்க. ஆனா நிறுவனங்களால இப்பவுமே வந்து அவங்களோட வினைத்திறனை கூட்டுறதுக்கு வந்து எக்ஸல்ன்றது மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். இதே போலத்தான் நீங்க எந்த துறைக்குள்ள வேலைக்கு போறதா இருந்தாலும் கொஞ்சம் நீங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே பார்த்து படிச்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன துறைகளை வளர்த்துக்கொள்ளணும், என்ன திறன்களை வளர்த்துக்கொள்ளணும்ன்றது உங்களை விளங்கிக்கொ நீங்களே விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கு. ஸோ அதால வந்து இந்த டிகிரி தான் நல்லம் என்று சொல்றதை விட்டுக்கொண்டு எந்த டிகிரி எனக்கு சரியானதாக இருக்கும் என்று யோசிச்சிங்கன்னா உங்களாலேயே முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும்.